சரி சரி, அவ்வளோதான் அவ்வளோதான். இப்போ தான் கொஞ்சம் கருப்பை உடஞ்சிருக்கு, தண்ணி கூட வராமல் வருதுங்க. என்னடா கத்துறான்னு பார்த்தேன். கரெக்டாக மதியம் கரெக்டாக 1:30க்கு மேலே நான் நினச்சேன் காலையிலேருந்து ஒரு மாதிரி இருந்தா. ஹலோ நண்பா, எல்லாருக்கும் வணக்கம். என்னோட பேர் வைரம். இன்றைக்கி நம்ம சாசா குட்டி போட போகிறா. அப்படித்தான் காலையிலேருந்து இருந்தா. இந்த அப்போதே சத்தா கொஞ்சம் கொஞ்சமாக படுத்து குட்டியை வெளியே தள்ளுறா. இவ்வளோ நெருக்கி முடிஞ்ச அளவுக்கு குட்டியை தள்ளிட்டா, படுத்து படுத்து தள்ளிட்டா. காலையில் கொஞ்சம் கிறங்குனா ஒன்று கொஞ்சம் தலையத்தில் கொஞ்சம் சிரமப்படுது பய உள்ள. இது என்ன எனக்கு தெரிஞ்சு பரவாயில்ல, இந்த அளவுக்காவது தள்ளி கொடுத்துட்டா. அவ்வளோ முக்கிய முக்கிய பார்த்துட்டா. தே 10 நிமிஷம் அப்படியே மூச்சு வாங்குது பை வள்ளிக்கு. இதெல்லாம் கஷ்டம். அவ்வளோதான், எந்திரிச்சிடாதா, எந்திரிச்சேன்னா சிரமந்தான். என்ன முடிஞ்சளவு தள்ளிடு எப்படியாவது. தடி அத்தம் இன்னும் தெரில, கிறங்குறாங்க. காலையிலே கிறங்குனா அத்தாடி அத்தம். தலை வாசலை வந்து நிற்கிது, தலை கரெக்டாக வருது. கால் என்ன வரணும், முன்னங்கால் வரல, ஒரு எசவு இல்லாமல் வருது. தண்ணி இது கருப்பை வேறு உடஞ்சி வச்சு நாக்கு வேறு வெளியே ரொம்ப நேரம் நிற்கிதாங்க. அது வேறு அக்கியை குடிக்க போகுது. அடடடா, என்ன செய்யறது தெரியல. பேசாமல் நம்ம கையை வச்சு இழுத்துடணும்னு நினைக்கிறேன். இன்னும் கொஞ்சம் வரணுங்க தலை. ஆத்தாடி ஆத்தா ரொம்ப சிரமப்படுதுங்க. இசவு இல்லாமல் குட்டி இருக்குது. தலை வந்துச்சு, கால் எங்கிட்ட உள்ளே மடங்கிச்சோல. எந்திரி, எனக்கு தெரிஞ்சு எந்திரிக்க நல்லதாங்க. எந்திரிச்சு திருப்பி குட்டி உள்ளே போயிட்டு வெளியே வர்றது நல்லதாங்க. நான் கேட்டால் கால் மடங்கிருக்கோளுங்க, நாக்கு வந்த வாக்கில் நிற்கிது. அடாடாடா, இருக்க முடியாத ஒரு தோது இல்லாமல் இருக்குங்க. தலையித்து பெரிய சிரமம் தாங்க. எனக்கு தெரிஞ்சு அப்படி நின்றுக்கிட்டே என்றது பெற்று. ஏன்னா ஆமாம், எனக்கு தெரிஞ்சு நின்று தான் வெளியே தள்ள முடியும். படுத்துக்கு ஒன்றும் அவளால் முடியல. தெம்பு இருக்க இருக்க குறையுது. நல்லா மேய்ஞ்சா தண்ணி குடித்தா இருந்தாலும் அவளுக்கு எனர்ஜி இல்லை. நல்லா மேய்ஞ்சிச்சு. காலையிலே ஸ்லோவாக நடந்து வந்தா, கரையிலே மேய்ச்சிக்கு வந்தேன். அப்புறம் நான் நினச்சேன், சரி பையன் நல்லா இறக்கிட்டான்ட்டு. நான் கூட காணையாக இருக்கும்னு காலைல பார்த்து முள்ளு தான் இருந்துச்சு. இப்போ தான் சாப்பிட்டேன். சாப்பிட்ட உடனே எனக்கு சத்தம் கடிச்சு. சரி சாப்பாடு அப்படியே வச்சுட்டு வந்து பார்த்து தலை வந்த வானிக்கு தான் நிற்கிது. ஆனால் என்னன்னு தெரியல, இன்னும் கால் வந்து இப்படி உள்ளே மடங்கிட்டு பாருங்க. இதாங்க பெரிய இது கஷ்டம். வேறு வழியில் கொஞ்சம் தலை வந்தால் கையை வச்சு வேறு வழியில் எடுத்துடலாம். நினச்சி நின்று வந்தா கொஞ்சம் கொஞ்சம் முக்கிய பார்க்குறான். தலையத்து ரொம்ப கஷ்டம். இப்போ இருக்கா. இப்போ தங்கச்சி புள்ளிமானா அவள் என்ன பண்ண போகிறா தெரில. இவ்வளோ இவ தங்கச்சி அவ அக்காவான்னு யாருன்னு உனக்கே என்ன தெரியல. தெரிஞ்சு நடந்து அங்கிட்டு இங்கிட்டு நெல் படுக்கிறத விட இங்கிட்டு இங்கிட்டு நடந்தால் தான் குச்சியை எனக்கு தெரிஞ்சு கொஞ்சமாக நகட்டி கொடுக்க முடியும். இன்னும் இது கை கிட்ட வந்தாலும் தள்ளி போயிடுவான். நான் கிட்ட போனாலும் அவள் பயப்படுறா என்னவோ நினச்சி. சரி பா பா, அங்கே முள்ளுக்குள்ளே போகாத, இங்கிட்டு வா, பசங்க எல்லாம் இங்கிட்டு தான் இருக்கேன். அவளும் நடந்து கொடுக்குறா. நடந்து கொடுக்க கொடுக்க நல்லதுங்க, குட்டி வெளியே வருதுங்க. நம்ம தள்ளியே வந்துட்டு அதனால தான் எப்படியும் 2 மணிக்கு குட்டி போட்டால் பிடிச்சிக்கிடுவோம். என் புள்ளிமானே, உன் தங்கச்சி அக்காவா கத்துறா வரு வந்துட்டா நெருக்கி. கத்தா கத்தா குட்டி வெளியே வருது. நெருக்கி உன்னை தேடி தான் வர்றா. நீ இல்லை, நீ வாடு இங்கிட்டு போடாத, அவள் உன்னை தேடி தான் வர்றா. வந்துருச்சுங்க, பரவாயில்லைங்க, குட்டி தள்ளிட்டாங்க. இப்படி இருக்கு. ஆஹா, முள்ளுக்குள்ளே போகிறாளே, நல்லா வருவ. எங்கே எடுப்பு முள்ளுக்குள்ளே வரா அவரு. எங்கிட்டு போய் எங்கிட்டு நான் குட்டியை பார்க்க. அத்தி தலை வந்த வாங்கி தொங்க போகுதுங்க.
தலை ரொம்ப கவர் தொங்குனமா நிற்கிதாங்க. அடடடா, குட்டி குட்டி வெளியே தெளித்து நம்ம பிடிச்சி இழுத்துருந்தாங்க. வா வா வா, ஹா ஹா ஹா, இரு வர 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 வர, வா வா, வந்து கிட்ட வந்து பாரு. நீ தள்ளி போனேன்டா அங்கே வேறு கத்துது. எங்கிட்ட பிடிச்சி வாத்தி ரொம்ப நேரம் அக்கியே குடிச்சு விடணும். தலையில கவுத்தேன், இருந்தாலும் என்னன்னு தெரியல, நல்லா கத்துது. அந்த கரெக்டு கரெக்டுன்னு சளி மாதிரி வந்தால் தெரியும். கிட்ட வா, நீ வாடு குட்டியை போட்டு வடக்கு விழுந்து விட்றா. நான் தள்ளி போகிறேன். கொஞ்சிட்டுங்க. பிள்ளை கத்த கத்தனா தான் அவளுக்கு பாசம் வரும். அந்த வலி என்னன்னு அவளுக்கு தெரியும். அவாடு வடக்கு விழுந்து போயிட்டாங்க. அப்புறம் திருப்பி குட்டி கத்தணுன்னு கிட்ட வர்றாங்க. இது பெரிய பிரச்சனை. தலைத்தை உழைச்சி ஒன்றும் மெயின்டைன் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். இது அவள் எந்திரிக்கு தான் பார்க்குது. கிட்டத்தட்ட ஒரு 5 நிமிஷம் தலையில தொங்கிக்கிட்டே கிடந்தேன் பையன் உள்ள. பிடிச்சி இழுத்துட்டே வேறு வழி இல்லை. இவன் ஏன் பிள்ளைன்றா நேற்று போட்டு சிலுக்கு பார்க்கல. சிலுக்கு பார்த்தா யாத்தே என் பிள்ளைன்றுவான். இன்னும் அவன் மயிர் ஆபத்தில் இருக்கா பிள்ளைய கொஞ்சம் எனக்கு தெரிஞ்சு அப்போ நான் தள்ளியே போகிறேன். வர சிலுக்கே இன்னும் காது ஏக்கல பைபிள் நம்மள மென்ட்ரஸ்டாக மயிரா பயவில்லை. இங்கே பாருங்க மேய்ஞ்சிக்கிருக்கா அவருங்க. அவகிட்ட போய் பிள்ளைய அந்த அக்கிய நக்குன்னு அந்த எண்ணமே இல்லை. அதுக்கு இன்னும் அந்த விவரம் தெரியலங்க நம்ம சாசாக்கு. புள்ளி மண்ணா அதை விட எப்படித்தான் அந்த பிள்ளைகளை வளர்க்க போகிறாளுகளோ. இவளுகளை வச்சுக்கிட்டு என்னதான் செய்ய போகிறேங்க. பெரிய தொல்லையாக இருக்குங்க. பையன் குட்டியை போட்டு ஓடுறாங்க. அது தலை தொங்கிக்கிட்டே இருக்குது. நான் பார்த்தேன் இது இருக்கிற மாதிரி தெரியல. இப்போ நின்று போட மட்டும் படுக்க மாட்டா. பிடிச்சி இழுத்துட்டே அக்கியை குடிக்கலன்னு நினைக்கிறேன். பார்ப்போம் என்ன குட்டி. நானும் இன்னும் கிட்ட பார்க்கல. பிள்ளைய கொஞ்சம் தும்மாதுன்னு பார்க்குறேன். நான் கிட்ட போகாமல் இருக்கேன். இன்னும் பாருங்க கிட்டே பார்க்கல. நெத்தி போட்டு கூட கிட்ட வந்து மோந்து பார்த்துட்டு போகிறா. இவன் என்னடாண்டா அப்படியே அத்தை அழுக்கு ஓட்டிருமா? ஆ தூ ரொம்ப அழுக்கு ஓட்டிரும் போல. கிட்ட மோந்து பார்க்க பாரு. அத்தை கடிக்க போயிரு அத்தை பாரு. அது கத்துது. நிழல்ல கூட வைக்கல, வெயிலில் கிடக்க பையன் உள்ள. இவன் இடத்த மாற்றினா பிள்ளைய மறந்துடுவா. பெரிய பிரச்சனை. சிலுக்கு பார்க்க போகிறா. இப்போ தான் சத்தம் கேட்குது, கத்தி குமிச்சிருவா. இன்னும் வேறு நான் லஞ்சம் முடிக்கவே இல்லை. இன்றைக்கி எனக்கு தெரிஞ்சு லஞ்சம் முடிச்ச மாதிரி இருக்கியா. 2 வா அள்ளி வச்சேன். கரெக்டாக சோறில் வைக்கும்போது வரும்னு நினச்சிக்கிட்டே இருந்தேன் காலையில். கரெக்டாக அதே மாதிரி தான் அங்கங்கே சுற்றி சரி கரையில் ஏற்றி விட்டு சாப்பிடுவோன்னு ரெடியாக வந்து தண்ணிக்கு விட்டேன் பசங்களை. உட்காந்த கத்துனா ரைட்டு வேலையை கரெக்டாக நினச்சேன். இப்போ தாங்க கொஞ்சிரா, இப்போ தான் கொஞ்சம் அந்த கொட்டையை விட்றா. தன் பிள்ளை அந்த வாடையை தேடுறா பயவுள்ள. முடியாவா அத்தை என்ன மாதிரி கலரில் குட்டி போட்டிருக்காடி, இது என்ன கலர்னே தெரில. ஏன் அத்தை வித்தியாசமாக இருக்குது. சரி வா அங்கிட்டு ஓடியா, வெயிலில் இருக்குது. பிள்ளைய திருப்பி இந்த அந்த மரத்தில் போடுறேன். பின்னாடி வா, வர்றாளான்னு பார்ப்போம். வர்றா வர்றா. முடியா அத்தையை சிலுக்க பார்த்துட்டாங்க. வச்சுக்கிறியா அந்த பிள்ளையா? சரி வச்சுக்க. சிலுக்க பால் குடிக்கிறாடியே. பிள்ளையா வளர்க்குறியா? எனக்கு வேணான்றியா? ஏற்கனவே உள்ள பிள்ளைய வளர்க்க முடியலன்றியா? இங்கிட்டு வா சாசா, இங்கிட்டு வா, அங்கிட்டு வா, பிள்ளை இங்கிட்டு போடுற அழுகுனே. இந்த பிள்ளைய வச்சுக்கிறியா? ஆ வச்சுக்கிறியா? இது ஏற்கனவே ஒரு பிள்ளைய பெற்று வச்சுட்டு அவள் பெரிய தொல்லை தாங்காமல் தனியாக வந்து நிற்கிறா அவர். இங்கிட்டு வா. நல்ல என்ன குட்டி போட்டிருக்க நானும் பார்க்கலங்க. என்ன குட்டி? ஆத்தடி ஆத்த பொட்டை குட்டி போட்டிருக்கா. இது என்னமோ கலராக இருக்காங்க, எந்த கலர்னே தெரியல, வித்தியாசமாக இருக்குது. காதில் வெள்ளை இதாக இருக்குது, கொடி ஆட்டிலே கிராஸ் அடித்து எந்த வித்தியாசமாக இருக்குது. சரி ரைட்டு வரட்டும். உங்கள் அம்மா அந்த கத்த கத்த கத்து, நீ சத்தமாக கத்து, கத்த கத்த வந்துடுவா. என்கிட்ட பிள்ளைய பார்க்குற பையன் உள்ள வாலும் கலரும் பாரு வித்தியாசமாக இருக்குது என்கிட்ட. ஆனால் குட்டியெல்லாம் எனக்கு தெரிஞ்சு பரப்பு வந்து கரெக்டாக இருக்குது. கால் குழம்பு இதெல்லாம் முடியலாம்னு பார்த்தா கரெக்டான ஈத்து தான் தெரியுது. சரி பார்ப்போம் எப்படி. ஆனால் எந்திரிச்சு நான் கொஞ்சமாக நிற்கிதுங்க. பிள்ளைய இப்போ தாங்க அக்கியை கொஞ்சமாக துடைக்கிறா. அப்படி இருக்கணும் எனக்கு தெரிஞ்சு அப்படின்டா குட்டியை எப்படி வளர்த்துருவாங்க. ரொம்ப சந்தோஷம் சாசா, உன்னை நினைத்து பெருமைப்படுகிறேன். இன்ன வரைக்கும் உங்கள் அம்மா குட்டியை போட்டு உன்னை போட்டு அங்கிட்டு ஓடி போயிட்டா. இப்போ ரொம்ப விழுந்து விழுந்து பிள்ளை என் பிள்ளைன்னு கொஞ்சிரா. ரொம்ப அதிசயமாக இருக்குது. பரவாயில்ல என்கிட்ட தவிச்சிடே இல்லைண்டா உங்கள் அம்மா அவ்வளோதான் குட்டியை போட்டு ஓடி இருப்பா. அப்படித்தான் ரொம்ப கஷ்டப்பட்டு நீ வளர்றது ரொம்ப சிரமம் தான் இப்போ இருக்க காலகட்டத்தில். சரி இதோ இதோ வண்டி கீழே விழுந்துருச்சு. அவ்வளோதான். இரு வரேன், பாலை பொறுக்குமா? இரு நல்லா ஃபுல்லாக தொடக்கிட்டோம். அப்போ தான் உனக்கு குளிர் நடுங்காமல் இருப்பா. இல்லை அப்படி ஸ்டெடியாக நெல் வண்டி நெல். கீரை போட்டு நெல் பார்க்கலாம். வண்டி ஏன் வண்டி நிற்க மாட்டேற? என்னடா பண்ண போகிறேன்? உன் தங்கச்சி குட்டி போட்டா எல்லாம் படுத்துருக்காங்க. நல்லா சன் பார்த்து எடுக்கிறீங்களா? இப்படி படுத்துருக்காங்க தூங்க பாரு. கண்ணுமே ஆட்டத்தை என்ன இழைக்கிறீங்க? இப்போ எல்லோரும் வந்துட்டீங்களா? பாதி தெனாவட்டே வந்துட்டியா? சந்தோஷம். என்னடா யாரா அது? இங்கே வர்றா யாருன்னு பாரு. யாருன்னு அத்தே கடிக்க போதுடா. அவ்வளோதான் திரும்பிட்டான். அத்தே எங்கே புள்ளிமான கண்ணா உன் அக்காவா தங்கச்சியா? அவள் எங்கிட்டு ஊர் சுற்றுறான்னு தெரில. அவள் சிக்கவே மாட்டா போய் உள்ள. நம்ம கெடா கலர் விழுகுன்னு பார்த்தா இது ஒன்றும் இது வித்தியாசமாக இருக்கு பாரு. நம்ம கெடா கலர் பார்த்தீங்களா? புளியமூர் கலரில் இருக்கா. ஆனால் அவனுக்கு விரட்டினதான் இவனுக்கு விரட்டினதான் எனக்கே சந்தேகமாக தாங்க இருக்குது. நம்ம விருமாண்டிக்கு தான் பிறந்ததா என்னன்னு தெரில. பெரிய கடைக்கு இல்லை நம்ம கருப்புசாமி பிறந்ததான்னு தெரில. எங்கே இருக்கே அவனை காணாமல் போய் இல்லையா? சரி இந்தா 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 பிள்ளை இந்தா பிள்ளைய காணாம கடத்தி போயிட்டாங்க. இந்தா ஒரு நாளில் பார்ப்போம். நல்லா நல்லா வேணும். எல்லா இடத்துலையும் வெயில் அடிக்குது, பார்க்க நல்லா இருக்குது. இந்தா இங்கிட்டு இருக்காரு பிள்ளை. அத்தே ஆ வா வா இந்த பாரு நின்றுச்சு. ஆ வண்டி நின்றுச்சு. ஐயா என்னமோ இந்த சிரோகி கலரில் குட்டி மாதிரி இருக்காங்க. எனக்கே அதிசயமாக இருக்குது. வடநாட்டு குட்டி மாதிரி இருக்குது. என்னங்கடா இது அதிசயமாக இருக்குது. குட்டி இந்த கலரில் குட்டி போட்டுருக்கு. வண்டி கீழே விழுந்து செந்திரி. என்னங்க இது ஆச்சரியமாக இருக்குது. வடநாட்டு சிரோகி பார்த்துருக்கீங்களா? அந்த மாதிரி தாங்க இருக்குது கலரு. ஆனால் நம்ம செவலப்பூர்லேயே புளியம்பூர் கலந்த கிராஸ் அடித்தாலும் இப்படி இருக்கா? இல்லை உண்மையிலேயே வடநாட்டு கெடா எங்கிட்ட நம்மக்கிட்ட எதுவுமே இல்லை. ஆனால் வேறங்க இன்னொருத்துக்கு இருந்துச்சு. அதுக்கு அந்த கெடாவை விரட்டுற மாதிரி எதுவும் இல்லை. அதிசயமாக இருக்குது. இந்த கலரில் வந்திருக்கு. எந்த கடாய்க்கு விழுந்துச்சுன்னு எனக்கு சரியாக தெரியலங்க. கலர் வித்தியாசமாக இருக்கிறது. என்ன நீ உங்கள் பாட்டி டைனோசரான கலர் குட்டி வரும் பார்த்தியா? வித்தியாசமாக குட்டி வந்துருக்கு. ஆனால் சவுண்டெல்லாம் பார்த்தா நல்லா பலமாக தாங்க சவுண்டு கொடுத்து. சரிவா அப்படியே அங்கிட்டு போவோம் ஓடியா. அப்பா நான் அங்கிட்டுக்கிட்டே இருக்க ஆடுங்க. நீ எப்படி வந்தீங்க? இது யாருன்னு பார்த்தீங்களா? நம்ம டோனிக்கா கூட பிறந்ததுங்க. அந்த மூலி குட்டி தான் பெருசாகிடுச்சு. அவ ஒரு ஆடு அங்கே மேயுது. எப்படியோ ஓடி வந்துச்சு. நம்ம ஆடை பார்த்து இது ஒன்று. இந்த இங்கே ஒரு செவலை குட்டி இந்த போதா வந்துருச்சு. சரி வாங்க அப்படியே உங்களை பாலை பறக்கணும். இன்னும் பால் இப்போ தான் நடக்குது. பாலை பறிக்கிட்டு மரத்துலேயும் நல்லா வச்சு வரேன். எங்கடா போகிறீங்க? நேராக தண்ணி குடிக்க போகிறீங்களா? இல்லை நெற்று பறக்கத்தான் வந்தீங்களா? இதுக்கு தான் உசுரை கொடுத்து வந்தீங்களா நெற்று பறக்க? ஏன்டா அப்படி பாவத்தை அவ்வளோ வர சாசா வர நடக்க வரீங்களாடா? அவள் ஈண்டுட்டு நடக்க மாட்டா அதுக்கு இருக்கா.
ஓடியா, நீ பாலை பறிக்கிட்டு நீ பேசாமல் வீட்டுக்கு போடியா. ஓடியா, வாங்க வாங்க. எப்படி சாயந்தரம் தான் உங்களை போய் கூட்டத்தோட சேர்க்க முடியும். அது வரைக்கும் நம்ம கூட்டத்தில் மேய்க்க. இது ரெண்டும் ஒரு ஃப்ரெண்டு போல். இதோட நானும் 2 தடவை பார்த்துட்டேன், ரெண்டும் ஒரு நாள் தான் தெரியுது. வாங்கடா ஓடியா வாங்கடா. முத்தலகே என்னாச்சே? இல்லை ஒரு ஒன்டைங்களா? என்ன நிசா மகளே ஏத்தே பாரு, கேமரா பார்த்தாலே ஓடி போயிடுறா. போங்க அந்த மரத்தை போங்க. என்ன இதுக்கு மேலே திருப்பி மறுபடியும் இன்னொரு மரத்தை ஓட போகிறீங்களா? பேசாமல் படுங்க, கொஞ்சம் நல்லா இல்லை. இந்த குட்டியை வச்சு அலைய முடியல என்னால். பாவம், அது ஒரு பால் குடிக்காமல் தெரியுது உங்களால். நீங்கள் நெத்து பறக்கண்டு நான் மோனிக்கா ரொம்ப நெத்து யார் ஆகுற. நான் எடுத்துட்டியா அம்னியாத்தா? 2-3 தான் தட்டி விட்டேன், கீழே விழுந்துருச்சா. இந்த ஈண்டவளுக்கு ஒன்று கொடுப்போமா? ஈண்டவ தின்னுட்டு சசா இங்கே வர்றே. கரடி எல்லாத்துக்கும் எனக்கு கூடு பங்கு கொடுன்ற. பாவல்ல பாவம், அம்மனி கூட கிடைக்க மாட்டேங்குது. அம்மனியே என்ன அம்மனி எல்லாம் எடுத்துட்டாங்க. நம்ம டோனிக்கா இருந்தால் இதே ஹைட்டில் இருக்குங்க. இப்போ நான் நெத்து கிடைக்கலையா? ஒன்று எடுத்து ஒன்றாவது எடுத்து அவங்க எடுக்க விட மாட்டாங்களே. சண்டை விட்டு இருக்கிறதா ஒருத்தனத்தை எடுக்கணும் பார்ப்பீங்க. வாங்க அப்படியே போவோம். பசங்க போய் இவ்வளோ வீட்டில் அம்மா வர சொல்லியிருக்கேன். குட்டியை பாலை பறுக்கணும்னா பாலை பறுக்கல வேறு. பாலை பறுக்கிட்டு அப்படியே 10 ரூபா இவன் போனால் போகிறா, இல்லாட்டி பாலை இருந்தால் மேயட்டும். நல்லா குடிச்சிக்க. அம்மா ஓடி போயிடுவா, ரொம்ப கஷ்டம். அம்மா பிடிச்சி வைக்கிறது ரொம்ப கஷ்டம். என்கிட்ட ஆசை போடுற பால் குடிக்கும்போது ரொம்ப பயப்புள்ள. மொதல் ஃபஸ்ட் டைமா நல்லா அவளுக்கு அந்த பழக்கம் இல்லை. கையை காலை உதறி ஊறுறா பயப்புள்ள. சசா அப்படித்தான் பிள்ளை பழக்கணும். என்ன நீயே பாரு, இன்ன வரைக்கும் பசியோடு கிடந்துக்கு. இந்தா குடிச்சிச்சு, இன்னும் தெம்பு வந்துடும். பேசாமல் தூங்கிடும் கொஞ்சம் நேரம். நான் பாலை குடிச்சல வா, அவ்வளோதான் கிளம்புவோம். வாரு, உன் நீ கத்துற பார்த்து கச்சா வந்து நிற்கிறா ஏன் பிள்ளையாண்டு. நீ கத்துன நேரத்தில் வர்றா. ஃப்ரெஷ்ஷாக இருக்கா, கைகள் வரப்பு வந்துருச்சு. நான் தப்பு மலிச்சு மலிச்சு வாரு வாழ ஆட்டாத்தே அத்தே. அவன் எங்கிட்ட போயிட்டான் தெரில, பிள்ளைய போடு உன்னை ஓட்டு ஓடி போயிட்டான். தா கச்சா கச்சா வேணுமா அந்த பிள்ளைய வச்சுக்கிறியா? என் அத்தை உன் பிள்ளையா அது? தரியாத்தா யாரு கத்துனாலும் நீ முதல்ல ஒரு நெத்தி போட்டவோட வந்து பார்க்குற. அவர் நம்ம பிள்ளையா, ஊரா விட்டு பிள்ளையா, வேறு பிள்ளையா காட்டுறானே? இது நம்ம பிள்ளை மாதிரி தெரியலையே. ஆஹா, நம்ம பிள்ளை இருக்காது, காதை குடிச்சு கடிச்சிருவாங்க. மோசமானது வேறு பிள்ளைண்டா. தே பிள்ளை நான் வந்துருச்சு. சரி போ போ வா ஓடியா, உன் பிள்ளை போட்டு ஓடியா. சசா அங்கேயே நின்றுக்கிட்டா பைய புள்ள. அம்மா வந்து அப்படியே குட்டி திருப்பிட்டாங்க. எங்கிட்டே திருப்பி மறுபடியும் ஊர்னி பக்கம் ஓடி போச்சு ஒரு குரூப்பு. அப்படியே மடக்கிங்க கொஞ்ச நேரம் மேய வைப்போம். புள்ளி மோனு தான் இருக்கா, நல்லா மேயிறா. அவள் வந்தாலும் தெரில, குட்டி போட்டவன் அங்கிட்டு தான் இருக்கான்னு நினைக்கிறேன். இந்த மேயிறா அவள் ஆடு பசியில் அதான், இல்லாட்டி போனால் பால் இருக்காது. வாங்க ஓடியா, நேராக ஊர்னி பக்கம் போகக்கூடாது அங்கிட்ட. என்ன கரவச்சி போனேன். ஆ வா ஓடி, எங்கே அவன் தம்பியை காணா? இல்லை ஒன்று அப்படியே போய் திருப்பிட வேண்டியதாங்க. நான் நினச்சேன் இந்த அன்றைக்கி அப்புறம் மோனிக்கா மகன் எந்த கலரில் குட்டி விழுகும் நான் எதிர்பார்த்தேன். பட் விழுந்ததா வேறு கலர். இதே மாதிரி செம்பூர் கலரில் கொஞ்சம் இதாக விழுங்குறேன். ஆனால் விழுந்தது வேறு கலருக்கு. என்னடா உன்ன மாதிரி ஒன்று பார்த்தா வித்தியாசமாக இருந்துச்சாடா. உன்ன மாதிரி செம்பூர் விழுகுமா இல்லை நான் அது கொஞ்சம் இந்த புளியம்பூரில் கலர் விழுகும் பார்த்தேன். முட்டுறான் நல்லா முட்டுறான், கொம்பு வளர்ந்துருச்சு போல். அதுக்குள்ளே ஓட்டம் நல்லா இருக்குது. பையவுள்ள வாழெல்லாம் பார்த்தேன் நல்லா நீளமாக இருக்குது. ஆட்டுக்கு இவனை காய் அடிக்காமல் வச்சுக்கலாம். யாருக்காவது தேவைப்பட்டால் கொடுத்துட வேண்டியதான். 3 மாதத்துக்கு மேலே என்ன இப்போ பால் குடி மரக்கட்டும் பையவுள்ள நல்லா ஆட்டுக்கு எனக்கு தெரிஞ்சு கரெக்டாக இருப்பியான். காலுக்கானா எல்லாத்தையும் பால் நீளம் எல்லாத்தையும் இருக்குது. மண்டையால் இவங்க அப்பா கணக்காக இருக்க மாட்டேன். கரெக்டாக எங்கள் அப்பனை பார்த்த மாதிரி இருக்குது. முத்திராதரா டீ பாட்டுக்கு இறக்கி வச்சிருண்டா. அவரு செம்மா நரி மாதிரி கத்தினா செம்மரப்பாண்டி மகன் கத்தி பூரா கூப்பிட்றேன். செம்மரப்பாண்டி மகனே, செம்மரப்பாண்டி மகனே இருக்கிற கத்துற பயப்புள்ள நீ ஒரு சாக்லேட் கலர். ஒரு நண்பர் சொன்னா சப்ஸ்கிரைப் அதே மாதிரி சாக்லேட் கலர் இருக்கேன் பயப்புள்ள. கொஞ்சம் இதாக இருக்கேன். மெய் நல்லா மெய் வகுத்த நப்பு அங்கிட்டு போகாதீங்க. சரி நண்பர்களே, இது ஒரு குட்டி போடுற வீடியோ. அதனால் இந்த வீடியோ இதோட நிப்பாட்டிக்கிறேன். எங்கிட்ட நான் புள்ளின்னு நினச்சேன், புள்ளிமான் தான் குட்டி போட வச்சேன். ஆனால் அவன் தான் சாசா குட்டி போட்டேன். எங்கிட்ட ரைட்டு அக்கா தங்கச்சி அடுத்தடுத்து குட்டி போட்டால் அந்த குட்டியில் வந்து ஒன்றாவே ரெண்டு பேரும் ஜோடியாக வச்சுக்கலாம். இல்லாட்டி தனியாக இருக்கும். பழைய குட்டியில எல்லாம் அதாவது கூடையில் வச்சுருக்கோம். அது அதுக்கு ஜோடி பிடிச்சிக்கிச்சு. இது கொஞ்சம் தனியாக இருந்துச்சு. அதை நினச்சி புள்ளிமான் அடுத்தது குட்டி போடுறது நினச்சி என்ன மார்கழிக்கு தான் அந்த வட்டம் நமக்கு எல்லாம் வந்து மொத்தமாக இறக்குனாங்க. எதிர்பார்க்காததுக்கான பனி நல்லா விழுகுதுங்க. உங்கள் பக்கம் எப்படி இருக்குது ஏரியா பனி? நம்ம பக்கம் எல்லாம் பனி நல்லா எக்குத்தப்பு இல்லாமல் தாங்க இருக்குது. ஸோ அதனால் இந்த குட்டி போகிற வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் என்றால் லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் தட்டி விட்டுருக்கேன். இதே மாதிரி நெக்ஸ்ட்டு அடுத்த ஆடு வீடியோ குட்டி வீடியோன்னு தெரியவில்லை. சில நேரத்தில் ஏன் வீடியோ அடிக்கடி வரலண்டா, அந்த வழக்கம் போல் அந்த ஃபோன் பிரச்சனை, சில பல அந்த இன்டர்நெட் பிரச்சனை, அதெல்லாம் நடக்கிற சகஜம் தான். அதனால் முடிஞ்சளவுக்கு நானும் வீடியோ கொடுத்துக்கிட்டே இருக்கிறேன். ரைட் பாபா, சி you, tata, பாய் நண்பர்களே. அது வரைக்கும் நான் உங்கள் வைரம் வரட்டா.